This video sponsored by BuyMote E-Shopping app.
Hello friends, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டர். நம்ம அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளே ஸ்டோருக்கு வந்துட்டோம். ப்ளே ஸ்டோருக்கு வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டர்னு போடுங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்டர்னு போட்டிங்க அப்படின்னா, டைப் பண்ணிங்க அப்படின்னா வருது பாருங்க. இதில் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் நிறைய வரும். இதில் வந்து நம்ம screen recorder A to Z இது நல்லாயிருக்கும். இந்த வெர்ஷன் இது நல்லாயிருக்கும். இதை ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம், சரியா? இதை ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா screen recorder A to Z இதை அன்இன்ஸ்டால் ஓப்பன், இன்ஸ்டால் ஓப்பன் அப்படின்னு வரும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணி இதை ஓப்பன்றதை ஓப்பன் கொடுக்குறீங்க. ஓப்பன் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டருடைய செட்டிங்ஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோ வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த ஃபில்டரில் வரும். இது ஃபோட்டோ வச்சுருந்தோம்னா இந்த ஃபில்டரில் வரும். நம்ம எடிட் பண்ணுற ஃபில்டர்ஸ், டூல்ஸ் ஃபில்டர்ஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் வந்து செட்டிங்ஸ், செட்டிங்ஸ் ஃபில்டர். இந்த செட்டிங்ஸ் ஃபில்டர்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றும் செட்டிங் பண்ணி வச்சுக்கணும். ரீசொல்யூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் நம்ம எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் இப்போதைக்கு நம்ம அதை சேஞ்ச் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? எல்லாம் இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டில் ரெக்கார்டிங் மோடு, அட்வான்ஸ்டு எல்லாமே நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். இதெல்லாம் செட் பண்ணி வச்சதால இப்போ அதை சேஞ்ச் பண்ண தேவை. இந்த ஆப்ஷன்ஸை வந்து எனேபிள் பண்ணக்கூடாது, அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஆப்ஷன்ஸும் எனேபிள் பண்ண தேவையில்லை. ஸ்டாப் ஆப்ஷன்ஸ், நோட்டிஃபிகேஷன்ஸு அது அப்படியே இருக்கட்டும். இந்த ஆப்ஷன்ஸும் ஓப்பன் பண்ண தேவையில்லை. இந்த ஆப்ஷன்ஸும் அப்படியே இருக்கட்டும். கவுண்டவுன் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுச்சு. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கவுண்டவுன்ஸ் வரும். அது டெக்ஸ்ட் அண்டு லோகோ, இதை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கிறோம். டெக்ஸ்ட் அண்ட் லோகோ தேவை அப்படின்னா இப்போ ஆன் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். Text and logo, text and show text and logo. இப்போ அதை ஆன் பண்ணிச்சு. இப்போ அந்த லோகோ கீழே வந்துருச்சு. இப்போ ஒரு பேக்கில் பாருங்க, இந்த லோகோவை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்க வேண்டியது. ஸ்க்ரோல் பண்ணி இங்கே வச்சிட வேண்டியதான். நம்ம வீடியோவில் இந்த டெக்ஸ்ட் லோகோ அப்படியே வந்துட்டுருக்கோம். அதுக்கு பேக்ரவுண்ட் வேணாலும் பேக்ரவுண்ட் கொடுத்துக்கலாம். இது ஸ்க்ரீன்ஷாட். நம்ம இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். கேமரா வேணும்னா, ஃப்ரண்ட் கேமரா வேணும்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். ப்ரஷ் வேணும்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இந்த ப்ரஷ் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது பாருங்க, ப்ரஷ் வந்துச்சுங்களா உங்களுக்கு? இப்போ வந்ததும் பாருங்க, நம்ம என்ன செய்கிறோமோ அந்த இதை பாருங்க, ஓகேங்களா? இப்போ தேவையில்லை அப்படின்னா எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ போயிடுச்சு. கேமரா வேணால் கேமரா, ஸ்க்ரீன்ஷாட் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ட்ரான்ஸ்கிரிப்ட், அது தேவைன்னா எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரான்ஸ்கிரிப்ட் ட்ரஸ்ட் ஃபோல்டர் தேவை அப்படின்னா ஆன் வச்சுக்கலாம். ட்ரஸ்ட் ஃபோல்டரில் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம என்னென்ன வீடியோஸ் வச்சுருக்கிறோமோ அதெல்லாம் வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம இந்த செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டோம். அதனால் இப்போதைக்கு நம்ம பண்ண தேவையில்லை, சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டர் ஓப்பன் பண்ணி செட்டிங்ஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டு நம்ம என்ன வேணுமோ அதை நம்ம டெக்ஸ்ட்டு டைப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம டெக்ஸ்ட்டு வந்து Apj Sbo Dmb Lifetime அப்படின்றத டெக்ஸ்ட்டாக வச்சுருக்கோம். நீங்கள் உங்கள் சேனல்ஸ் என்னவோ அதோட பேரே டெக்ஸ்ட்டாக வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையானதை டெக்ஸ்ட்டாக வச்சுக்கலாம். டெக்ஸ்ட்டாக வச்சுக்கிட்டு இந்த டெக்ஸ்ட்டுக்கு கலர் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்துக்கலாம். பேக்ரவுண்டு வேணுன்னா இதை கொடுக்கலாம். அதனுடைய சைஸ் என்னவோ அதை கொடுத்துக்கலாம். Text colour, background, size, logo. அந்த லோகோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை பாருங்க, இந்த ஹேண்ட் ஃபிங்கர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லோகோவை நம்ம இங்கே செட் பண்ணி வச்சுக்கிறோம். நீங்கள் இந்த லோகோ வேணும்னா இங்கே செட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஃபெசிலிட்டி நம்ம இந்த ஆப்பில் இருக்கிறதால இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டை நம்ம இதை சூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம செட்டிங்ஸ் எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வீடியோ எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஸ்க்ரீன் ரெக்கார்டர் எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி நம்ம ஆன்லைன் பிஸ்னஸில், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டர்ன்றது ஒரு இன்றியமையாத ஒரு சாப்டர். சரிங்களா? இந்த சாப்டர், இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் basic. This video sponsor by BuyMote shopping app. நம்ம BuyMote shopping ஆப்போடைய லிங்க் இருக்கு டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்முடைய BuyMote shopping ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. Okay, thank you.